முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் படிப்புன்றது ஒரு பெருமைக்குரிய படிப்பாக இருந்துச்சு. அதே படிப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அந்த படிப்பை வந்து எடுத்து படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனைக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி நாம் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகிறது வந்து ஒரு ட்ரீமாகவே இருந்துச்சு. அது வந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு ட்ரீமாகவே வளர்த்துட்டு இருந்தாங்க. நம்ம பரம்பரையில் யாராவது ஒருத்தவங்க டாக்டர் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அந்த மாதிரி ட்ரீமாகவே இருந்துச்சு. அது மாதிரி அதனால என்ன பண்ணாங்கன்னா, they got invested in ஸ்டேட்டஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஜாப் செக்யூரிட்டி ஜாப் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ MBBSன்றது ஒரு கனவாக இருந்துச்சு. அதில் ஜாப் செக்யூரிட்டியாக இருந்ததால் அதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுமாதிரி 1990s பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸுடைய சாய்ஸ் என்ன, நீங்கள் என்னவா ஆக விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாயிலேருந்து வர பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் வரும். இதெல்லாம் படிப்படியாக வந்து மாறிட்டே வந்துச்சு. இது எதனால் மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாங் ட்ரைனிங் டனலுங்க. அதாவது உங்களுடைய MBBS படிப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி போயிட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீட் யூஜி ப்ரிப்பரேஷன் அதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. MBBSக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 5.5 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MBBS முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜி பண்ணணும். பிஜியில் வந்து ஒன்று எம்டி பண்ணுவாங்க, அப்படின்னா எம்எஸ் பண்ணுவாங்க. எம்டினா டாக்டர் ஆஃப் மெடிசன், எம்எஸ்னா மாஸ்டர் ஆஃப் சர்ஜரின்னு வந்துடும். ஸோ இந்த ரெண்டு ஃபீல்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி அவங்க வந்து பிஜி பண்ணுவாங்க. இந்த பிஜி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம், அந்த படிப்பு முடிக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகிடும். இது முடிச்சிட்டா பிறகு ஒன்று எம்டிலேயே வந்து டாக்டர் ஆஃப் மெடிசன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா எம்எஸ்லேயே வந்து எம்சிஹெச் பண்ணுவாங்க. ஸோ இதோடைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதுக்கு நீட் எஸ்எஸ் எழுதணும். ஸோ இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும். திருப்பி இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபெலோஷிப் ஆப்ஷன், இது வந்து ஆப்ஷனல் தாங்க, ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம். மொத்தமாக முடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 வருஷத்துலேருந்து 16 வருஷம் கிட்ட ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள என்ட்ரு ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 வயசில் உள்ள என்ட்ரு ஆனீங்கன்னா நீங்கள் வெளியில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32லேருந்து 35 வயசு கிட்ட ஆயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது ப்ரைவேட் டீம்ல வந்து நீங்கள் MBBS முடிக்கணும்னா உங்களுக்கு வந்து 1.25 கோடியிலேருந்து 1.5 கோடி வரைக்கும் ஃபீஸே உங்களுக்கு ஆகிடும். ஸோ ஃப்ரெஷ் டாக்டருடைய சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 50,000 தான் இருக்கும். இதோட கம்மியான சேலரி கூட இப்போதைக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மேட்சே ஆக மாட்டேங்குது. ஸோ சேம் மணி இதே அமௌண்ட் வந்து நீங்கள் எஃப்டியில் போட்டிருந்தீங்கனாலும் நீங்கள் கோர்ஸ் முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் கிட்ட ஆயிருக்கும். இப்போ கொஸ்டின் என்னென்னா ஏன் இவ்வளோ கோடி கோடியாக ப்ளஸ் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி லோ சேலரிக்கு நம்ம எதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் முடிச்சுட்டு வந்தால் கூட நமக்கு வந்து high work load, low work life பேலன்ஸாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா large syllabus, intense duties, no time for family. அதுக்கு அடுத்தது இந்தியன் டாக்டர்ஸ் வந்து லேக் ஸ்ட்ரக்சர்டு ஒர்க் ஹவர்ஸ். அவங்களுக்குன்னு ஒரு வரமுறையான பணி நேரமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு டைம் அலாட் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணுறது கிடையாது. When compared to UK யூஎஸ்ஐ கம்பேர் பண்ணுறப்ப யூகே யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஒர்க் டைம் ஹவர்ஸ் வந்து இருக்கும். ஸ்பெஷலி ஃபார் டாக்டர்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லீகல் ஃபியர். இன்ஜினியர் வந்து தப்பு பண்ணாங்கன்னா ஜஸ்ட் ஒரு திட்டுறதோட அதே போயிடும். அதே இது டாக்டர் வந்து தப்பு பண்ணாங்கன்னா கோர்ட்டு கேஸு அப்படின்னா லைசன்ஸ் சஸ்பென்ஷன் அந்த மாதிரி ஆகும். Even without personal fault litigation fear is high. அதாவது அவங்க தப்பே இல்லைனாலுமே தப்பு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற மாதிரி ஒரு ஃபியர்ஃபுல்லான லைஃபாகவே போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து டிஸ்ட்ரஸ்ட், நம்பிக்கை இல்லாமல் போகிறதுங்க. டாக்டருக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் போகிறது. Society blames and doctor if treatment fails. அதே மாதிரி நம்பிக்கை இல்லாமல் வளர்ந்துகிட்டே போக போக அவங்களுடைய ப்ரொஃபஷன் மேலேயே அவங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதுக்கடுத்து ப்ரைவேட்டைசேஷன்ஸ், இது வந்து large number of private colleges வந்துகிட்டே இருக்கிறதால இன்னமும் வந்து டைல்யூட் ஆகிட்டே தான் போகுது. இந்த படிப்பு வந்து டைல்யூட் ஆகிட்டே தான் போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா too many medical colleges in Chennai. Urban doctors, urban சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து சேச்சுரேட் ஆயிடுறாங்க. அதே இது ரூரலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டேஜாகவே இருக்காங்க. இந்த சேஞ்சஸ்லாம் வந்துகிட்டே இருக்கிறதால தான் இந்த ட்ரீம்ஸ்லாம் வந்து இப்போ டாக்டர் ஆகணுமா அப்படின்றது மாதிரி ஒரு கொஸ்டின், டாக்டர் எடுத்து படிக்கணுமான்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எஜுகேஷன் வந்து லாங்காக இருக்குது, எக்ஸ்பென்சிவ், அன்சர்டனிட்டியாக இருக்குது. அதாவது ஒரு நிரந்தரமான ஒரு தன்மையற்றதாக இருக்குது. சேலரி, லைஃப் ஸ்டைல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மேட்ச் ஆகாமல் இருக்குது. லீகல் ப்ளஸ் சொசைட்டி ப்ரெஷர் வந்து ஒரு பயத்தை உண்டாக்குது. லீட்ஸ் டு பிரெயின் ட்ரெயின். அதாவது இந்த பெட்டர் பேமெண்ட்டுக்கும் ஒர்க் லைஃப் பேலன்ஸுக்கும் ஏன் வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அந்த மாதிரி முடிவெடுக்க தோணுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூரல் இந்தியா ஸ்டில் கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் டாக்டர் படிப்பு வந்து பெரிய படிப்பாக தான் இருக்குது. ஆனால் அதே இது அர்பன் சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து சேச்சுரேட் ஆகிட்டு அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rebuild trust between doctors and society. Doctor மேலே ஒரு நம்பிக்கை வரணும். MBBS பிஜி ஃபீஸ் வந்து குறைக்கணும். அதே சமயத்தில் ட்ரைனிங் பீரியடும் குறைக்கணும். ட்ரைனிங் டிலேஸ்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். என்ஷூர் கிளியர் ஒர்க் லைஃப், டாக்டர்ஸ்க்குன்னு தனியாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொண்டுட்டு வரணும். ப்ரொடெக்ட் டாக்டர்ஸ் லீகலி ஃப்ரம், அதாவது டாக்டர் மேலே ஒரு பொய்யான கேசஸ் எதுவும் போகிறதுங்க. பொய்யான, இப்போ என்கிட்ட நான் பணம் நிறையா இருக்குன்னா நான் வந்து ஒரு டாக்டர் மேலே வந்து பொய்யா ஒரு கேஸ் கொடுத்து எப்படியா இருந்தாலும் அந்த கேஸ் நிற்காதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் வேணும்னே போடுறது, அந்த மாதிரி போடுறதுல இருந்தெல்லாம் இருந்து அவாய்ட் பண்ணணும். Remove financial target in pressures in hospitals. இது வந்து நம்ம சலீம் படத்துலேயே அதில் சொல்லியிருப்பாங்க. Create fast fair accountability systems, support ethical practice over profit chasing. அதுக்கு அடுத்தது invest in medical research and innovation. Medical research and இனோவேஷன்ஸில் investments வந்து நிறையா பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் வந்துச்சுன்னா திருப்பி வந்து நம்ம மெடிக்கலில் வந்து ஒரு மெடிக்கலுக்கு வந்து ஒரு ஸ்கோப் வந்து இருக்கும். மெடிக்கல் வந்து ஒரு நாவலான ஜாப் தாங்க அது. அதில் வந்து நம்ம பேஷன் வச்சு நம்ம சேர்ந்து நம்ம இந்த மாற்றங்கள்லாம் கொண்டுட்டு வந்தாங்கன்னா இன்னமும் நம்ம இந்த மெடிக்கல் கேரியர் பாத்தை வந்து இன்னும் நல்லாவே கொண்டுட்டு போகலாம். நம்ம இந்தியா வந்து இன்னும் மருத்துவத்துறையில் வந்து ஒரு தன்னிலையற்ற நிலைமையை வந்து அடையும். டாக்டர்ஸ் இந்த வீடியோவை வந்து டாக்டர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல உங்களுடைய சஜஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மேலும் பல புது தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். வரப்போகிற வீடியோஸ்லாம் தவறாமல் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.